நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்ட வக்பு திருத்த சட்டம் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு பிறகு கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி அமலுக்கு வந்தது. இந்த சட்டத்தை எதிர்த்து காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாதி, ஆம் ஆத்மி, AIMIM உள்ளிட்ட கட்சிகள் மற்றும் முஸ்லிம் அமைப்புகள் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வக்பு என்பது அரேபிய சொல்லாகும். ஒருமுறை வக்பு வாரியத்திற்கு என தங்களுடைய சொத்துக்களை வழங்கிவிட்டால் அது அல்லாவிற்கு வழங்கியதாக அர்த்தமா? எனவே மீண்டும் அந்த சொத்தினை யாராலும் வாங்க முடியாது. இந்தியாவை பொறுத்தவரை வக்பு வாரியம் 12ஆம் நூற்றாண்டிலிருந்து செயல்படுவதாக சொல்லப்படுகிறது. ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக அதிக அளவில் நிலங்களை சொந்தமாக வைத்திருக்கும் ஒரு அமைப்பு வக்பு வாரியம்தான். பல்வேறு மாநிலங்களிலும் வக்பு வாரியத்திற்கு உட்பட்ட பல சொத்துக்கள் மீது பல்வேறு பிரச்சனைகளும் நிலவுகின்றன. வேலூர் மாவட்டத்தில் அணைக்கட்டு தாலுகாவைச் சேர்ந்த 150 குடும்பத்தினர் வசிக்கும் நிலம் வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது என கூறி நோட்டீஸ் அனுப்பியது வக்பு வாரியம். காலம் காலமாக அந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்த கிராம மக்கள் இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதேபோல் திருச்சி மாவட்டத்தில் உள்ள செம்பங்குளம், பெரியநாயகி சத்திரம், மணச்சநல்லூர், திருச்செந்துறை, சித்தானத்தம், கோமாக்குடி, மணமேடு, பாகனூர் ஆகிய கிராமங்களில் உள்ள அனைத்து நிலங்களும் வக்பு வாரியத்திற்கு சொந்தமானவை. வக்பு வாரியத்தின் தடையின்மை சான்று பெறாமல் இங்குள்ள நிலங்களை விற்பனை செய்யவோ அல்லது பரிமாற்றம் செய்யவோ அடமானம் வைக்கவோ பத்திரப்பதிவுத்துறை அனுமதிக்க கூடாது என குறிப்பிட்டது. திருச்செந்துறை சந்திரசேகரர் சுவாமிகள் கோயில் ஏறத்தாழ 1300 ஆண்டுகள் பழமையானது. எங்கள் மூதாதையர் காலத்து பூர்வீக சொத்துக்களைத்தான் பரம்பரையாக அனுபவித்து வந்ததை வக்பு பழைய சட்டத்தால் அபகரிக்க முயன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை கிளப்பியது. இதுபோல் இந்தியா முழுவதும் பல்வேறு சொத்துக்கள் வக்பு வாரியம் சொந்தம் கொண்டாட தொடங்கியது. இதையெல்லாம் மாற்றவே புதிய வக்பு சட்டம் கொண்டு வந்தது மத்திய அரசு. இதற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கை தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, நீதிபதிகள் சஞ்சய் குமார், KV Viswanathan அமர்வு விசாரித்து வருகிறது. இந்த வழக்கில் இன்று உத்தரவிட்ட தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான அமர்வு, வக்பு திருத்த சட்டம் முழுமைக்கும் இடைக்கால தடை விதிக்க முகாந்திரம் இல்லை, ஆனால் இந்த சட்டத்தில் உள்ள பிரிவுகளுக்கு நாங்கள் தடை விதித்துள்ளோம் என தெரிவித்துள்ளது. வக்பு வாரியம் உருவாக்க ஒருவர் 5 ஆண்டுகள் இஸ்லாத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற விதிக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. ஒருவர் இஸ்லாத்தை பின்பற்றுபவரா என்பதை தீர்மானிக்க விதிகள் வகுக்கும் வரை இந்த தடை தொடரும் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியது. வக்பு என அறிவிக்கப்பட்ட சொத்து அரசாங்க சொத்தா என்பதை தீர்மானிக்க மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் அளித்தமைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. தனிப்பட்ட குடிமக்களின் உரிமைகள் குறித்து தீர்ப்பளிக்க ஆட்சியரை அனுமதிக்க முடியாது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் வக்பு வாரியத்தில் 3 முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்களுக்கு மேல் சேர்க்கப்படக்கூடாது. வக்பு கவுன்சில்களில் மொத்தம் 4 முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மேல் சேர்க்கப்படக்கூடாது என்ற விதிகள் இருக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் எதிர்கட்சிகளுக்கு சாட்டையடி கொடுத்துள்ளது உச்சநீதிமன்றம்.